Just like you are going very high in the sky, so to remain in the sky, it is not very anandamaya. If you can get shelter in some planet, then it is anandamaya. Otherwise, you have to come back again on this planet. So, nirvishesh, without varieties, there cannot be any ananda. Variety is the mother of enjoyment. So, we are disgusted with these material varieties. Therefore, some is trying to make these varieties zero and some is trying to make this variety impersonal. But that will not give us the exact transcendental pleasure. If you can go up into the Brahma effulgence and take shelter of Krishna or Narayan, there are innumerable planets in the Brahma effulgence. They are called Vaikuntha Loka, and the topmost Vaikuntha Loka is called Goloka Vrindavan. So, if you are fortunate enough to take shelter one of these planets, then you are eternally happy in blissful condition of knowledge. Otherwise, simply to merge into the Brahma effulgence is not very safe, because we want ananda. So, in impersonal zero standard, there cannot be any ananda. But because we have no information, the Mayavadi philosopher of the Vaikuntha planets, they come back to this again, to this material planet. Arujya krichena parang padang tata patanti adha. Adha means in this material world, that I have explained many times. There are so many big, big sannyasis. They give up this material world as mithya, jagan mithya, and take sannyas, and then again, after a few days, they come to social service, politics, because they could not realize what is Brahma. They, for Ananda, they have to take part in these material activities. Because Ananda, we want Ananda, Anandamaya Abhyasa. So if there is no spiritual Ananda, they must come to the inferior quality. This material world is inferior quality. Apara. If we cannot get spiritual Ananda or superior pleasure, then we have to take this material pleasure, because we want pleasure. Everyone searching after pleasure.
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி, அதாவது ஞானிகள் எல்லாம் இந்த பிரம்ம ஜோதியில் கலந்து விட இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம். ஸோ நம்ம வந்து உதாரணம் சொன்னார், நம்ம மேலே பறந்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அதில் ஒரு இன்பம் இருக்காது. அங்கே ஏதாவது ஒரு கிரகத்தில் போய் தங்கக்கூடிய வசதி இருந்தால் அங்கே நாம் இன்பமாக தங்க முடியும். சும்மா நான் வந்து பறந்துக்கிட்டே இருக்கிறேன், அது வந்து என்னென்னா, புரோபாதர் வந்து இவங்க ஞானிகளுக்கும் சரி, இந்த பௌதிகவாதிகளுக்கும் அப்படி தான். இந்த போதைப் பொருள் சாப்பிட்றவங்களாம் நாங்கள் மிதந்து கொண்டே இருக்கிறோம் அப்படிமா, அந்த அந்த போதை பவர் கீழே இறங்கினா டம்முன்னு கீழே விழுந்துருவான். ஸோ அவன் வந்து இன்பம் அனுபவிக்கிற மாதிரி இருக்கிறான், அது இன்பமே அவனுக்கு துன்பமாக ஆகிடுது கர்மிகளுக்கு. ஏன்னா புரோபார் வந்து அது முத முதல்ல ஹிப்பிகள்கிட்ட போகும்போது, எதுக்காண்டி நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்னா, அவங்க எல்லாமே நாங்கள் வந்து மேலே பறந்துக்கிட்டே இருக்கோம், எப்போவுமே பறந்துட்டு இருப்பியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நாங்கள் கீழே விழுந்துடுறோம், நான் எப்போவுமே உனக்கு ஆனந்தத்தை தர்றேன்னு சொல்லி தான் புரோபாதர் வந்து ஹரே கிருஷ்ண மந்திரத்தை கொடுத்தாரு அவங்களுக்கு. ஏன்னா எப்போவுமே ஆனந்தத்தை விரும்புகிறது தான் நம்முடைய இயற்கையான நிலை. ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நாம் பிரம்மஜோதியில் போய் கலந்துட்டோம்னா நமக்கு இன்பம் இருக்கும்னு நினைக்கிறாங்க. இன்பம் அங்கே கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த பிரம்மஜோதியில் பல வைகுண்ட கிரகங்கள் இருக்குது, எண்ணற்ற கிரகங்கள் இருக்குது. அங்கேயுமே வந்து பல கிரகங்கள் இருக்குது. அதிலே உயர்ந்த கிரகம் வந்து நமக்கு வந்து கோலோக பிருந்தாவனம் அப்படின்னு புரோபாதர் நமக்கு சாஸ்திரங்களை மூலம் நமக்கு எடுத்து சொல்றார். ஸோ வைகுண்ட லோகத்தில் இப்போ ராமரை வனவுங்கிறவங்க அங்கே உள்ள அயோத்தியாவுக்கு போவாருங்க. நரசிம்மரை வழிபடுறவங்க அங்கே நரசிம்மர் இடத்துக்கு போவாங்க. அவங்கவுங்க யார் யார் வழிபடுறாங்களோ போவாங்க. ஆனால் வைகுண்ட லோகம் தான் அது. அந்த வைகுண்ட லோகத்திலே மிக உயர்ந்த கிரகம் வந்து எது? கோலோக பிருந்தாவனம். ஸோ புரோபார் வந்து நம்மளை போகிறது போறிய உயர்ந்த ஒன்றைக்கு சொல்லுங்க அப்படிங்கிறார். அதனால தான் நமக்கு கிருஷ்ணலோகம் கோலோக பிருந்தாவனத்தை சொல்கிறார். ஆனால் ஏன்னா அங்கே தான் நமக்கு அந்த நித்தியமான ஆனந்தத்தை நாம் அனுபவிக்க முடியும். ஆனால் பிரம்மஜோதியில் போகிறவங்களுக்கு வந்து அந்த ஆனந்தம் கிடைக்காது. அதனால தான் இங்கே சொல்கிற ஆருஷ்ய கிருச்சேன பரம் பதம் ததம் பதந்த யதா அதா அப்படின்னா இந்த பௌதிக லோகம். அப்போ இவங்களுக்கு அங்கே ஆனந்தம் கிடைக்காததுனால அவங்க திருப்பி வந்து என்ன ஆகிறாங்கன்னா பௌதிக லோகத்துக்கு திருப்பி வர்றாங்க. ஸோ பௌதிக லோகத்தில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து ஜெகன் மித்ரா மித்யா அப்படின்னா எதுவும் எனக்கு தேவையில்லை ஆனால் சொல்லிட்டு அப்புறம் திருப்பி எதுக்குள்ளே போயிடுறாங்கன்னா அரசியலுக்கோ பொது நலத்தொண்டோ இப்படி ஏதோ ஒன்று செஞ்சு அதில் அவங்க ஒரு இன்பத்தை அனுபவிக்கணும்னு நினச்சி அவங்க அதுக்கு போயிடுறாங்க. இப்போ நிறையா இந்த பொது நலத்தொண்டு பண்ணுறாங்க இல்லையா, அதை வந்து என்ன செய்கிறாங்க? ஆன்மீக சேவை. அவங்க சொல்கிறாங்க மக்கள் சேவையே மகேசன் சேவை அப்படின்னு சொல்லி அவங்க அதில் போய் அவங்க என்ன செய்கிறாங்க? மாட்டிக்கிறாங்க. ஆக திருப்பி திருப்பி என்ன செய்கிறாங்கன்னா, இங்கேருந்து போகிறாங்க, அங்கே அவங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கல, திருப்பி வந்துடுறாங்க. ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான இயல்பு என்ன? ஆனந்தமய அபியாசாத், ஆனந்தமாக இருக்கணும். அது எங்கே இருக்குது? ஒன்லி வைகுண்ட லோகங்க கோலோக பிருந்தாவனத்தில் தான் அங்கே இருக்கே ஒழிய வேறு எங்கேயும் அந்த ஆனந்தம் கிடைக்காது. ஆனால் ஆனந்தத்தை நம்ம வந்து தவறாக தேடுறதுனால தான் திருப்பி வந்து இந்த பௌதிக உலகத்துக்கு வர்றோம். அதான் சொல்கிறார் அபரா அப்படிங்கிறார். அபரானா இந்த பௌதிக உலகம். இங்கே பௌதிக உலகத்தில் வந்து என்ன கிடைக்குது? இன்பம் கிடைக்கிற மாதிரியே கிடைக்கும். ஆனால் அந்த இன்பமே நமக்கு வந்து என்ன மாறினா துன்பமாக மாறிடும். இதுதான் பௌதிக லோகம். பௌதிகத்தில் பார்ப்போம், இன்பம் மாதிரியா தெரியும். ஆனால் அந்த இன்பமே என்ன ஆயிடுது? துன்பமாக மாறுகிறது. அது தெரியாதனால தான் எல்லாரும் இந்த பௌதிக லோகத்தில் இன்பத்தை அடையணும்னு விரும்புகிறாங்க. ஏன்னா நிச்சயமாக எல்லோரும் சந்தோஷமாக இன்பமாக இருக்கணும்னு விரும்புகிறோம். ஆனால் எங்கே உண்மையான ஆனந்தம் கிடைக்கிது அப்படிங்கிறது தெரியல. அதுதான் ஆச்சாரியர்கள் வந்து சொல்லிட்டாங்க, வந்து இந்த லோகம் பௌதிக லோகம், இங்கே உனக்கு வந்து நிரந்தரமாக இருக்க முடியாது, இது துன்பங்கள் நிறைந்தது தான். ஆனால் ஆன்மீக லோகங்கள், வைகுண்ட லோகங்கள், அங்கே கிருஷ்ணர் நாராயணர் எல்லாரும் இருக்காங்க. அங்கே போனால் தான் நாம் உண்மையான ஆனந்தத்தை நாம் அனுபவிக்கிறோம். ஏன்னா அந்த இடம் ஆனந்தமயம் அபியாசாத். ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம் எல்லாருமே அந்த சச்சித் ஆனந்த விக்கிரகா, நிச்சயமாக அறிவுமயமான ஆனந்தமயமான உடலை உடையவர் தான் அந்த நிலை. ஆனால் அது இங்கே மாறி வரும் பொழுது, அபரா வரும் பொழுது நிச்சயம் வந்து இங்கே அனித்தியமாக மாறுகிறது. அறிவு அறியாமையாக மாறுகிறது. ஆனந்தம் இங்கே வந்து துன்பமாக மாறுகிறது. அதான் சொல்கிறேன், மாயா வந்து மிகவும் வலிமை வாய்ந்தது. இது அது என்ன செய்யும்? இங்கே உள்ள துன்பத்தையே நமக்கு வந்து இன்பமாக காமிக்கும். அதான் சொல்கிறார் மாயா சுகாயா அப்படின்னு சொல்கிறார். மாயவே சுகாயா. இப்போ நம்ம ஒருத்தர் உடம்பு சரியில்லை, நம்ம போய் கேட்குறோம், நல்லா இருக்கீங்களா கேட்டோம், அவர் நல்லா இருக்கேன்னு சொல்லுவார். அவர் உண்மையாக நல்லா இருக்காரா? இல்லை. அவரும் ஆஸ்பத்திரியில் படுத்துப்பார், காலு கையெல்லாம் கட்டு போட்டு போடுவான். ஆனால் நம்ம போய் கேட்கும்போது என்ன கேட்குறோம்? நல்லா இருக்கீங்களா கேட்குறோம். அவரும் நல்லா இருக்கேன்னு சொல்கிறாரு. அப்படி 4 பேர் கேட்ட உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்க? சரி இதுவே நல்லா தான் இருக்கு போல தெரியுது அப்படின்னு நினச்சிக்கிறான். ஆனால் உண்மையிலே அவன் கஷ்டத்தில் இருக்கான். அதான் சொல்கிறேன் மாயா சுகாயா. அதான் இங்கே சொல்கிறார். அது கர்மிகளாக இருந்தாலும் சரி, ஞானிகளாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாமே இந்த பௌதிக லோகம் அபரானா பௌதிக லோகத்தில் வந்து அவங்க என்ன ஆயிறாங்க? மீண்டும் மீண்டும் திரும்பி வருகிறார்கள். ஆனால் எப்போ பக்தர்கள், ஸோ பக்தர்களுக்கு தான் அந்த உண்மையான கிரகத்தை பற்றிய நாலேஜ். அதனால் பிரபுவார் வந்து அறிவுடன் கூடிய பக்தி தொண்டு நமக்கு கொடுத்துருக்காரு. ஏன்னா நாம் எங்கே இருக்கோம், எங்கே போகணும், அதை முதல்ல தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கிறணும். நாம் இருக்கிற உலகம் என்ன, அது பௌதிக உலகம். அதனுடைய தன்மை என்ன, அதை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அடுத்து நம்ம எங்கே போகணும், அந்த லோகம் என்ன, அங்கே யார் இருக்கா, அதனுடைய தன்மை என்ன, இது ரெண்டுக்கும் எப்படி வழிமுறை, அதை தான் நமக்கு பிரபுபாதர் சொல்லித்தரார். போய் போகணும்னு நினச்சிட்டா மட்டும் போதாது, அது போகிறதுக்கு உண்டான வழிமுறையை நாம் என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். அதுதான் பிரபுபாதர் நமக்கு கொடுக்குறாரு. அந்த வழிமுறையை ஒரு ஆன்மீக குரு வழிகாட்டுறதுக்கு கீழே நாம் பயிற்சி பண்ணோம்னா அந்த கிரகத்துக்கு நம்ம எல்லாரும் போக முடியும். சும்மா நான் வந்து மேலே பறந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொன்னோம்னா அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதே மாதிரி தான் மற்ற வழிபாடுகள் ரங்கராட்டின மாதிரியா இங்கேருந்து மேலே போவாங்க, அராட்டில் இப்படி கீழே விழுகிற மாதிரி கீழே விழுவாங்க, மேலே போவாங்க, அப்புறம் கீழே விழுவாங்க. இது தேவர்கள் வழிபாடு. இது இப்படி மேலே போய் கீழே வந்து, மேலே போய் கீழே வந்து. அதனால தான் பிரபுபாதர் நமக்கு டைரக்டாக கொடுத்தாரு. கிருஷ்ண உணர்வு செயல்களில் நீங்கள் ஈடுபடுத்தப்படும் பொழுது நாம் உண்மையான இடம் இருக்கிறதுலையே உயர்ந்த இடமாகிய கோலோக பிருந்தாவனத்துக்கு நாமெல்லாம் செல்ல முடியும். ஸோ அப்போ நம்ம போக வேண்டிய இடம் எது அப்படிங்கிறத நாம் தெளிவாக முடிவு பண்ணணும். அது தெளிவு இல்லாதனால தான் இன்றைக்கி எல்லாருக்கும் என்ன செய்யணும்னு தெரியாமல் என்னென்னத்தையோ வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் பிரபுபாதர் சொல்றார், வியவசாத்மிகார் புத்திர் ஏக குரு நந்தன. ஒரே புத்தியில் இருங்க, புத்தியை வச்சு மாறவே கூடாது. இங்கே போகிறேன், அங்கே போகிறேன், அதை செய்கிறேன், இதை செஞ்சுறேன், ஒரே புத்தி. வியவசாத்மிகார் புத்திர் ஏக குரு நந்தன, ஒரே இது புத்தியை கொண்டு குரு கிருஷ்ணர், அதுதான். அப்போ சுலபமாக நம்ம அங்கே போயிடலாம். அங்கே தான் இந்த ஆனந்தமயமான நிலையை நம்மளால் உணர முடியும். ஸோ அதனால பிரபுபாதர் வந்து திருப்பி திருப்பி நமக்கு சொல்லி சொல்கிறார். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு புரியலை. புரியாதனால ஞானத்தில் போய் மாட்டிக்கிறாங்க, கர்மத்தில் போய் மாட்டிக்கிறாங்க. அதனால தான் நமக்கு வந்து அந்த சுலோகம் சொல்கிறார், அந்யாபிலாச சூன்யம் ஞான கர்மாதி அனாவிரதம் அனுகூலியன கிருஷ்ணானுசீலனும் பக்திர் உத்தமா. அந்யாபிலாச சூன்யம் ஞான கர்மாதி அனாவிரதம். உன்னுடைய ஞானம், உன்னுடைய கர்மம் இதெல்லாம் தூக்கி போட்டுரு, இதெல்லாம் வேணாம். அனுகூலியன கிருஷ்ணானுசீலனம். ஸோ நீ கிருஷ்ணருக்கு அனுகூலமாக சேவை செய்தா that is உத்தம பக்தி, பக்திர் உத்தமா, அதுதான் உத்தமமான பக்தி. ஸோ அவர் தெளிவாங்க சொல்றாரு, ஞான கர்மாதி அனாவிரதம். ஏன்னா நம்ம படிச்சிருக்கோம், நாம் செயல்களை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா அது நம்மளை போய் சேர்க்க வேண்டியது போய் சேர்க்காது. அது அப்போ அனுகூலியன கிருஷ்ணா அனுசீலனம் பக்திர் உத்தமா. ஸோ அதுதான் நமக்கு சொன்னார். அதனால் பக்தர்கள் நம்ம போகக்கூடிய இடம் எது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா கன்ஃபியூஷன் ஆயிடுச்சுன்னா அப்புறம் போய் சேர வேண்டிய இடமும் கன்ஃபியூஷன் ஆயிடும். அப்புறம் பக்தி பண்ணியும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் நம்ம இருக்கக்கூடிய இடம் பௌதிக உலகம், அது தற்காலிகமானது. போக வேண்டிய இடம் என்ன? கிருஷ்ணலோகம், கோலோகம் வந்தாகணும். ஒரே ஷாட்டு, இதை எதுவும் மாற்றக்கூடாது. அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம பண்ண.